எந்த ஒரு விஷயத்தைப் பற்றி பேசினாலும் அதில் தங்களுக்கு சாதகமாக இருப்பதைப் பற்றி மட்டும் பேசி, பாதகமாக இருப்பதை மூடி மறைப்பதில் கெட்டிக்கார பேர்வழிகள் தி.க பேர்வழிகள். அந்த வகையில் grok என்கிற செயற்கை நூண்ணறிவுச் செயலி விஷயத்திலும், அது திரட்டி தருகிற தகவல்களில் தங்களுக்கு அனுகூலமாக இருப்பதை மட்டும் டாம்பீகமாக பேசி, தங்கள் குட்டை உடைக்கும் தகவல்களை மூடி மறைத்து ஒரு கட்டுரையை தந்துள்ளார்கள். அக்கம் பக்கம் அக்கப்போரு என்கிற தலைப்பில் 20 மார்ச் 25 நாள் விடுதலையில். அதிலிருந்து. grok என்கிற செயற்கை நுண்ணறிவுச் செயலியிடம் வழக்கம் போல திராவிட இயக்கத்தையும், முற்போக்குச் சக்திகளையும் பற்றி நிறைய கேள்விகள் கேட்டு, அவதூறைப் பதிய வைக்கலாம் என சங்கிகள் முயற்சி பண்ணிக்கிட்டிருக்காங்க. அதில குறிப்பாக, பெரியார் தன் மகளை மணந்தாரா? அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அது ஒரு தவறான தகவல். பெரியார் திராவிட அரசியலின் தந்தை, தமிழ்நாட்டின் சமூக மாற்றத்தின் மையப் புள்ளி, ஜாதிகளுக்கு எதிராகப் போராடியவர். அப்படின்னு பதில் சொல்லியிருக்கு grok. Kallakudi போராட்டத்தை குறிப்பிட்டு, கலைஞர் ரயில் வராத தண்டவாளத்தில் தலை வைத்தாரா? அப்படின்னு கேட்டதுக்கு, ரயில் வராத தண்டவாளத்தில் கருணாநிதி தலை வைக்கவில்லை. 1953 ஜூலை 15 அன்று கல்லக்குடி ரயில் நிலையத்தில் ரயில் செல்லும் பாதையில் படுத்து போராடினார். அது உயிருக்கு ஆபத்தான, தைரியமான செயல் அப்படின்னு பொளிச்சுன்னு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்ல பொளிச்சுன்னு தான் பதில் சொல்லிருக்கு grok. அப்புறம் அது கிட்ட போய் சண்ட போட்டுக்கிட்டிருக்காங்க இந்த சங்கிகளெல்லாம். RSS-க்கும் விடுதலைப் போராட்டத்துக்கும் ஒரு தொடர்பும் இல்லை என்பதையும் ஒரு கேள்விக்குப் பதிலா கொடுத்திருக்கு. அதை விட, தமிழ்நாட்டில் பொய்ச் செய்தி பரப்புவோர் யார்? அங்கிற கேள்விக்கு அது சொன்ன பதில் தான் அல்டிமேட். அண்ணாமலை, ஹெச். ராஜா, சீமான், மாரிதாஸ்னு கொடுத்த பட்டியலைக் கண்டு சமூக ஊடகங்களெல்லாம் ஒரே சிரிப்பு தான் என எழுதி உள்ளது. அதே grok கிடம் போய் மூக்குடைப்பட்ட விஷயங்களை விடுதலை பத்திரிகை பேர்வழிகள் மூடி மறைத்துள்ளார்கள். அதனால் தான் தி.க கும்பலை பித்தலாட்ட கும்பல் என்கிறோம்.
தி.க பேர்வழிகள் மறைத்த செய்திகளை பற்றி பார்ப்பதற்கு முன், ஈ.வெ. ராமசாமி மகளை மணந்தாரா, கல்லக்குடி போராட்டத்தின்போது கருணாநிதி ரயில் வரும் தண்டவாளத்தில் படுத்தாரா, ரயில் வராத தண்டவாளத்தில் படுத்தாரா என்பது குறித்த உண்மை தகவல்களை பார்ப்போம். grok என்பது ஒரு செயலி தானே. மனித மூளை அல்லவே. இருக்கிற தகவலை திரட்டி தருகிறது. திரட்டித் தரப்படும் கருத்தா, மெய்யா, பொய்யா என தீர்மானிக்க, நம் மூளை கொண்டு நாம் சிந்திக்க வேண்டும். ஈ.வெ. ராமசாமி மகளை மணந்தார் என யாராவது சொன்னார்களா? உடல் நலமில்லாமல் இருந்த ஈ.வெ. ராமசாமியிடம் காந்திமதி என்கிற பெண்ணை ஒப்படைத்து, உங்கள் அருகிலிருந்து மகள் போல் பார்த்து கொள்வாள் என அனுப்பி வைத்தால், காந்திமதிக்கு மணியம்மை என பெயரை மாற்றி வைத்து மாலையும் கழுத்தையுமாக மணியம்மையுடன் ஈ.வெ. ராமசாமி நின்றார். இது grok செயலிக்கு தெரியுமா? இயக்க தொண்டர்களாலேயே ஈ.வெ. ராமசாமியின் வளர்ப்பு மகள் போல் பார்க்கப்பட்ட பெண்ணை, அதுவும் போயும் போயும் சொத்தை காப்பாற்ற திருமணம் பெண்ணை அடிமைப்படுத்துகிறது என கூறிக் கொண்டே திருமணம் முடித்த அயோக்கியத்தனத்தை தானே கேள்வி கேட்பது. இதுவரை எந்த தி.க காரனும் அதற்கு பதில் தரவில்லையே. சாதியை ஒழித்ததாக சொல்லும் ஈ.வெ. ராமசாமி தான் தன் சாதிக்காரனுக்காக, நாயக்கமார்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்கள் என ஒப்பாரியும் வைத்தது grok செயலிக்கு தெரியாதே. கல்லக்குடி போராட்டத்தின்போது கருணாநிதி ரயில் வரும் தண்டவாளத்தில் படுத்தாரா, ரயில் வராத தண்டவாளத்தில் படுத்தாரா என்கிற கேள்வி ஏன் எழுந்தது. நகமும் சதையும் போல் அவர் கூடவே சுற்றி கொண்டு கூட்டாளியாக இருந்த கவியரசு கண்ணதாசன் போன்ற நபர்கள் கூறியதை வைத்து தான் தண்டவாள, வண்டவாள கதையை பேசுவது. ஒரு சாமானிய தொண்டன் கொஞ்ச கொஞ்சமாக வளர்ந்து தலைவனாக விஸ்வரூபமெடுக்கும்போது, சில பில்டப்களை சேர்த்து தரத்தான் செய்வார்கள் தங்கள் சுயசரிதையில். கருணாநிதி அப்படி உருட்டிய ஒரு உருட்டாக தான் பார்க்கப்படுகிறது அவர் தண்டவாளத்தில் தலைவைத்ததாக சொல்லப்படும் கதையும், புகழ்ச்சியும். காலமெல்லாம் கண்ணீர்த்துளிகளாகவே, அதாவது எதிரிகளாகவே தி.க வினருக்கு தி.மு.க வினர் இருந்திருந்தால், இதே தி.க ஆசாமிகள், ரயில் வராத தண்டவாளத்தில் படுத்துவிட்டு கண்ணீர்த் துளி என்ன பேச்சு பேசுகிறது என தானே கூறி இருப்பார்கள். தொண்டர்கள் வேண்டுமானால் தலைவர்கள் குறித்த பில்டப் கதைகளை நம்பலாம். மற்றவன் ஏன் நம்பவேண்டும் என்பதோடு, அவன் ஒரு கேள்வி கேட்பானே, அதற்கு பிறகு அம்மாதிரியான போராட்டம் எதையேனும் செய்தாரா? இல்லையே. ஏன்? என்கிற கேள்விக்கு என்ன பதிலுள்ளது. கருணாநிதி கால தலைவர் ஒருவர், கருணாநிதிக்கு எதிர் தரப்பிலுள்ள ஒரு தலைவர் இவ்வாறாக, தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தேன் என அந்த காலத்திலேயே ஒரு உருட்டு உருட்டியிருந்தால், கருணாநிதியின் எதிர்வினையும் இப்படி தான் இருந்திருக்கும்.
ரயில் வராத தண்டவாளத்தில் தலைவைத்து படுத்த கதை எங்களுக்கு தெரியாதா என. ஆக பாம்பின் கால் பாம்பறியும். ஒரு அரசியல்வாதியின் யோக்கியதை இன்னொரு அரசியல்வாதிக்கு தானே தெரியும். அதனால் கிராக் செயலி சொன்னதற்காக தி.க ஆசாமிகள் பெருமைப்பட ஒன்றுமில்லை. கிராக் செயலியிடம் திராவிட ஆசாமிகள் மூக்குடைப்பட்ட இரண்டு விஷயத்தை பார்ப்போம். ஒன்று பாரத பிரதமர் மோடி தலைக்கு 15 லட்சம் போடுவதாக சொல்லிவிட்டு போடவில்லை என கூறப்படுகிற குற்றச்சாட்டு. ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தும் கூட தி.மு.க. எம்.பி சன் டி. வி. தயாநிதிமாறன் கூட நாடாளுமன்றத்திலேயே என் வங்கி கணக்கில் 15 லட்சம் போடுவாரா என தினம்தோறும் பார்க்கிறேன் என புத்திசாலித்தனமாக பேசுவதாக நினைத்து கொண்டு முட்டாள்தனமாக பேசியதும் உண்டு. கிராக் செயலியிடம் பிரதமர் மோடி தலைக்கு 15 லட்சம் தருவதாக சொன்னாரா என திராவிட தற்குறிகள் கேட்டுள்ளது. அதற்கு கிராக் பொளிச்சுன்னு சொன்ன பதில் இதோ. இல்லை, பிரதமர் நரேந்திர மோடி 2014 தேர்தலில் வெற்றி பெற்றால் ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் ரூபாய் தருவதாக நேரடியாக உறுதியளிக்கவில்லை. இது ஒரு பரவலான தவறான புரிதல். 2014 பிரச்சாரத்தின்போது மோடி வெளிநாடுகளில் பதுக்கப்பட்ட கருப்பு பணத்தை மீட்பது குறித்து பேசினார். அப்படி மீட்கப்பட்டால் அந்த பணத்தின் அளவு ஒரு உதாரணமாக ஒவ்வொரு இந்தியருக்கும் 15 லட்சம் ரூபாய் கிடைக்கும் அளவுக்கு இருக்கலாம் என்று குறிப்பிட்டார். இது ஒரு உவமையாகவோ ரூபகமாகவோ சொல்லப்பட்டது நேரடி தேர்தல் வாக்குறுதியாக அல்ல. அரசு புள்ளிவிவரங்களின்படி கடந்த ஆண்டுகளில் சுமார் 1.25 லட்சம் கோடி ரூபாய் கருப்பு பணம் மீட்கப்பட்டுள்ளது. ஆனால் இது 140 கோடி மக்களிடையே பிரித்தால் ஒருவருக்கு 15 லட்சம் என்ற அளவுக்கு வராது. எனவே அனைவருக்கும் 15 லட்சம் என்பது மோடியின் நேரடி வாக்குறுதி இல்லை. மாறாக எதிர்க்கட்சிகளால் பரப்பப்பட்ட விமர்சனமாகவும். மக்களிடையே தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் உள்ளது. என்கிறது கிராக். இனியாவது திராவிடத்தான்கள் மூளைந்திருந்தி பாரத பிரதமர் மோடி தலைக்கு 15 லட்சம் தருவதாக சொன்னார் என உருட்டாமல் இருந்தால் சரி. ஆனால் திராவிடம் அவ்வாறாக திருந்துகிற அறிவு கொண்டது கிடையாதே. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த மூளை மழுங்கி ஆசாமிகள் ஆயிற்றே. அடுத்து கிராக் கிடம் மூக்குடைப்பட்டது தமிழக முதல்வர் மிசாவில் சிறைக்கு போனாரா இல்லையா என்கிற கேள்விக்கு.
இதற்கு கிராக் பொளிச்சுன்னு சொன்ன பதிலை பார்ப்போம். ஆவண ஆதாரமின்மை சமீபத்திய தகவல் அறியும் உரிமை RTI கோரிக்கைகளில் ஸ்டாலினின் மிசா கைதுக்கு உறுதியான ஆவணங்கள் கிடைக்கவில்லை. ஷா கமிஷன் அறிக்கையிலும் அவரது பெயர் இல்லை. கால முரண்பாடு 1975 ஆகஸ்டில் அவரது திருமணம் தடையின்றி நடந்தது. அவர் அப்போது முக்கிய இலக்காக இருந்தாரா என்ற கேள்வியை எழுப்புகிறது. அவசரநிலை காலத்தில் தி.மு.க.வினர் பெருமளவில் கைது செய்யப்பட்டது உண்மை. ஷா கமிஷன் அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் 570 அரசியல் கைதுகளில் 419 பேர் தி.மு.க. உறுப்பினர்கள். ஆனால் இதில் ஸ்டாலினின் பெயர் குறிப்பாக இடம்பெறவில்லை. திமுக ஆதாரங்கள் ஸ்டாலின் உட்பட முக்கிய உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறுகின்றன. ஸ்டாலினின் சொந்த சாட்சியம் அவர் சிறையில் சித்திரவதை அனுபவித்ததாகவும். சக திமுக உறுப்பினர் சிட்டிபாபு தன்னைக் காக்க முயன்று உயிரிழந்ததாகவும் கூறுகிறார். இது அவரது தனிப்பட்ட கதையாக உள்ளது. பொது ஆவணங்கள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை RTI மூலம் கேட்கப்பட்டபோது. ஸ்டாலினின் கைதை உறுதிப்படுத்தும் தடுப்பு ஆணை அல்லது சிறைப் பதிவுகள் போன்ற அதிகாரபூர்வ ஆவணங்கள் வெளியிடப்படவில்லை. ஸ்டாலின் மிசா வின் கீழ் கைது செய்யப்பட்டதற்கு அவரது சொந்த கூற்று மற்றும் தி.மு.க.வின் பொது வரலாற்று நிலைப்பாடு ஆதாரமாக உள்ளன. ஆனால் அதிகாரபூர்வ ஆவணங்கள் இல்லாததால் இது முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. அவசரநிலையில் ஆயிரக்கணக்கான தி.மு.க.வினர் கைது செய்யப்பட்ட சூழலில் ஸ்டாலினும் கைதானது சாத்தியமே. இருப்பினும் ஆதாரமின்மை இதை சர்ச்சையாகவே வைத்திருக்கிறது. இது உண்மையா அல்லது அரசியல் பிம்பமா என்ற கேள்வி தொடர்கிறது. என்கிறது கிராக். வரலாறு தரும் எந்த தகவலையும் எப்படி நம்புவது. அதே காலக்கட்டத்தில் நடந்த வேறு சம்பவங்களை இவற்றோடு இணைத்து பார்த்து. இவ்வாறாக நடந்திருக்குமா நடந்திருக்காதா என அவரவர் புத்தி கொண்டு சிந்தித்து ஒரு முடிவுக்கு வரலாம். அப்படி பார்த்தால் கூண்டோடு தம் குடும்பத்தையே உள்ளே அனுப்பி. சிறையில் தம் மகன் அனுபவித்த அவ்வளவு கொடுமைகளையும் பார்த்ததை மறந்து இந்திராகாந்தி அம்மையாரை பார்த்து. நேருவின் மகளே வருக. நிலையான ஆட்சி தருக. என சில வருடங்களிலேயே பல்டியடித்த கதையை வாசிக்க நேருகிறபோது. ஸ்டாலின் மிசா என்பது நன்றாக புனையப்பட்ட கதையாக தானே தோன்றும்.
கதை வசனகர்த்தா இருந்த அப்பாவுக்கு எப்படியெல்லாம் உருட்டினால் மக்கள் மத்தியில் தம் மகனுக்கு ஒரு உயர்ந்த பிம்பத்தை உருவாக்கலாம் எனத் தெரியாதா? அவருக்கு ஒரு தண்டவாளக்கதை. மகனுக்கு ஒரு மிசா கதை. ஆனால் உண்மை உறங்காது. தொடர் சர்ச்சையாகி கைதானதற்கு காரணம் மிசாவா? கசாமுசாவா? என்கிற கேள்வி தொடர்கிறது. ஆனால் இங்கே இன்னொரு விஷயத்தைப் பற்றி பேச வேண்டும். மகனை அப்படி சிறையில் தள்ளி அவ்வளவு கொடுமைகளை செய்வித்த ஒரு தலைமையிடம், ஈ. வே. ராமசாமி குரலில் சொல்ல வேண்டுமென்றால் ஒரு பார்ப்பனத்தி பெண்மணியிடம் ஆட்சி அதிகாரத்திற்காக மண்டியிட்டார்களென்றால் விவாதிக்கப்பட வேண்டியது மிசாவில் சிறைக்கு போனாரா வந்தாரா என்றல்ல. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற எத்தகைய இழிநிலைக்கு செல்லும் மன முதிர்ச்சியின்மையே விவாதிக்கப்பட வேண்டியது எனத் தோன்றுகிறது. ஆக மிசா கைதை பற்றி பேசவேண்டுமென்றால் இவ்வளவு பேச வேண்டும். அக்கம் பக்கம் அக்கப்போரு. என தலைப்பிட்டு எழுதிய விடுதலை பத்திரிகை ஆசாமிகள் இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்வார்? மேலும் தமிழ்நாட்டில் பொய்ச் செய்தி பரப்புவோர் யார்? என்கிற கேள்விக்கு அது சொன்ன பதில் தான் அல்டிமேட். அண்ணாமலை, ஹெச். ராஜா, சீமான், மாரிதாஸ்னு கொடுத்த பட்டியலைக் கண்டு சமூக ஊடகங்களெல்லாம் ஒரே சிரிப்பு தான் என எழுதிய விடுதலை, ஓசி சோறு கி. வீரமணி பற்றியும் கேட்டிருக்கலாம். கேட்டிருந்தால் அந்த பதிலும் சிரிப்பாய் சிரிக்கும். ஓசி சோறு என்ற சொல்லாட்சி தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் பேச்சு வழக்கில் பயன்படுத்தப்படும் ஒரு கிண்டலான அல்லது விமர்சனமான வார்த்தை. இது குறிப்பாக திராவிடர் கழகத் தலைவர் கி. வீரமணியைப் பற்றி சில எதிர்க்குரல்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஓசி சோறு என்றால் இலவசமாக சாப்பிடுபவர் அல்லது பயனற்றவர் என்று உருவகமாக குறிப்பிடப்படுகிறது. இது முதன்மையாக 2018 இல் மு. க. அழகிரியின் மகன் துரை தயாநிதி கி. வீரமணியை இப்படி அழைத்ததன் மூலம் பிரபலமடைந்தது. இது அவரது அரசியல் செல்வாக்கை குறைத்து மதிப்பிடும் விதமாகவோ அல்லது சந்தர்ப்பவாதியாக சித்தரிக்கவோ பயன்படுத்தப்பட்டது என கிராக் சொன்னதை கேட்டு, சமூக ஊடகங்களெல்லாம் கி. வீரமணியின் யோக்கியதை கண்டு ஒரே சிரிப்பு தான் என நாமும் எழுத வேண்டியது தான். விடுதலைக்கு சந்தா, திராவிடர் கழகத்திற்கு நன்கொடை என ஒருவன் தந்துவிட்டால், அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருந்தாலும், அவன் குறித்த குற்றச்செயல்களை, பாலியல் வன்கொடுமையே செய்திருந்தாலும், அவன் பற்றிய செய்தியே போட மாட்டேன் என வைராக்கியமாக இருக்கிற காரணத்தால் தானே கி. வீரமணி ஓசி சோறு என்கிற அடைமொழிக்கு சொந்தக்காரரானார்.